அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறந்திருக்கக்கூடிய பட்சத்தில் ஆடி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு மகத்துவத்தையும் சிறப்புகளையும் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் நம்ம ஒவ்வொரு விழாக்களாக கொண்டாடி வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18வது நாள் அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரிய ஒரு நாள். ஏன்னா ஆடி மாதம் 18 அப்படிங்கிறது ஆடி பெருக்காக நாம் கொண்டாடுறோம். aadi 18 அப்படின்ற ஒரு பெயரிலையும் நாம் அந்த விழாவை வந்து கொண்டாடுறோம். இது தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய 18 அப்படின்ற தேதியில் நாம் கொண்டாடக்கூடிய இந்த விழா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா நீர்நிலைகளுக்கு நாம் நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாளாக கொண்டாடப்படுது. ஏன்னா நம்ம விவசாயத்திற்கு பெருமளவில் உதவி செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் தான். அதற்காக அந்த நீர்நிலைகளுக்கு நாம் நன்றி கடன் செலுத்துவதாக கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இதை பார்க்கணும். இது பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா தமிழர்களால் கொண்டாடப்படுவதோடு மட்டும் இல்லாமல் கங்கை நதிக்கரையில் இருக்கிறவங்க கட்டாயம் வந்து இதை வந்து பின்பற்றி இன்றளவும் பின்பற்றி வந்துட்டுருக்காங்க அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பண்டிகையை வந்து நீர்நிலைகளில் இருக்கிறவங்க தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு கிடையாது. பல பேர் வந்து நீர்நிலைகள் இல்லாத பட்சத்தில் தங்களுடைய இல்லங்களிலேயே வந்து கங்கையை வந்து பாவித்து, கங்கை நீரை பாவித்து நாம் வீட்டிலே வந்து எளிமையான முறையில் வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி பெருக்கில் பார்க்கும் பொழுது தாலி கயிறு மாற்றுவது, புதுமண தம்பதிகள் தாலி கயிறு மாற்றுவது, ஏற்கனவே திருமணமானவர்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்வது, திருமணமாகாதவர்கள் தங்களுக்கு நல்ல மாப்பிள்ளையோ வரன் அமையணும் அப்படின்றவங்களும் இந்த விரதத்தை மேற்கொள்வது வழக்கம். இதுவும் ஒரு சிறப்புக்குரியதாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் அப்படின்னு இல்லாமல் ஆடியில் வந்து பெரும்பாலும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யறது கிடையாது. இருந்தாலும் இந்த ஆடி பெருக்கன்று பார்த்தோம் அப்படின்னா தாலிக்கயிறு மாற்றுறது, வழிபாடுகளை மேற்கொள்வது போன்றவை செய்யும் பொழுது நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். புது புது பொருட்கள் வாங்குறது, விசேஷமான சில விஷயங்களை வந்து தொடங்குறது, இது எல்லாமே இந்த ஆடி பெருக்கு அந்த ஒரு நாள் நாம் செய்யும் பொழுது அது பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது, புராணங்கள்லையும் வந்து கூறப்பட்டிருக்கிறது. அதனாலேயே இந்த ஆடி பெருக்குக்கு ஒரு தனி மகத்துவமே இருக்குது. அந்த தினத்தை வந்து யாருமே தவற விட மாட்டாங்க. செல்வம் பெருகுவதற்கு இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது மிக பெரிய அளவில் முக்கியத்துவம் பெறுகிறது. தங்க நகைகள் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. குறிப்பிட்ட இந்த பொருட்களை நம்ம வாங்கினாலும் நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ வளம் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அக்ஷய திருதியை அன்று நாம தங்க நகைகள் வாங்கி நம்மளுடைய செல்வங்களை பெருக்கி கொள்கிறோமோ அதற்கு நிகராக அதை விடவும் அதிகபட்சமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா இன்னொரு பண்டிகையாக நாம் aadi 18 ஆடி பெருக்க சொல்லலாம். இந்த நேரத்தில் நாம் தங்க நகைகள் வாங்குறது இல்லை அதற்கு நிகராக இருக்கக்கூடிய மங்களகரமான பொருட்களை வாங்குறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரியது. அன்றைய தினம் ஆடிப்பெருக்கு அன்றைய தினம் செல்வம் பெருக நாம எந்த பொருட்களை வாங்கணும், மறந்தும் கூட விட்டுவிடாத பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த பொருட்களை பற்றியும் ஆடிப்பெருக்கு பற்றி இதுவரை நீங்கள் அறிந்திராத இன்னும் சுவாரஸ்யமான தகவலை பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாட்களில் ஒன்றான ஆடி பெருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பையையும் மகிழ்ச்சியையும் வளர்ச்சியையும் பெருக்கும் நாளாக கருதப்படுது. இது மிகவும் புனிதமான நாளாகவே இருக்குங்க. இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதனாலேயே புதிய முயற்சிகளை தொடங்குறது, புதிய பொருட்களை வாங்குறது, சுபகாரிய பேச்சுக்களை தொடங்குறது, புதிய சொத்துக்கள் வாங்குறது, இது போன்ற விஷயங்களெல்லாம் ஆடி பெருக்கு அன்று செய்யறது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆடி பெருக்களை எதை வாங்கினாலும் அது பல மடங்காக பெருகும் அப்படின்ற நம்பிக்கையின் காரணமா பலரும் தங்க நகைகள், புதிய ஆடைகள் வாங்க வேண்டும் அப்படின்னு பலரும் நினைத்து கொண்டிருப்பாங்க. காரணம், இந்த நாள்ல தங்கம் வாங்கினால் வருடம் முழுவதும் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை தான். ஆனா ஆடி பெருக்கன்று இப்படி விலை உயர்ந்த பொருட்களை தான் வாங்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. அதற்கு மாறாக மங்கள பொருட்களையும் வாங்கி வைக்கலாம். அப்படி ஆடி பெருக்களை எந்தெந்த பொருட்களை வாங்கினா வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இவற்றில் நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலும் கூட மிக பெரிய அளவில் நமக்கு நல்லது கிடைக்கும். அதே மாதிரி ஆடி பெருக்கில் நாம் வாங்க வேண்டிய, கட்டாயம் வாங்க வேண்டிய மறந்தும் விடக்கூடாத பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல், கல்லுப்பு ஆகியவற்றை வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட்டுட்டு பிறகு அவற்றை எடுத்து நாம் தினசரி உபயோகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சள் மற்றும் குங்குமம் மங்களத்தினுடைய அடையாளமாக கருதப்படுது. அதே போல தாலிக்கயிறு, வளையல் போன்றவை திருமணமான பெண்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். கல்லுப்பு இல்லற வாழ்க்கையில செல்வத்தை குறிக்கும். இவற்றை வாங்கி ஏழை பெண்களுக்கு தானமாக வழங்குறதும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் வச்சும் வழிபடலாம், அதே மாதிரி தானமாகவும் நாம கொடுக்கலாம்.
இரண்டுமே நமக்கு செல்வத்தையும் சுபிக்ஷத்தையும் கொண்டு வரக்கூடியதாகவே நம்பப்படுகிறது. இது தவிர உளுத்தம் பருப்பு, வெல்லம், அரிசி, பருப்பு வகைகள், தானியங்கள் ஆகிய பொருட்களையும் ஆடிப்பெருக்கு நாளில் வாங்குறது மிகவும் சிறப்புக்குரியது. உளுந்த வாங்கி வடை செய்யறது, வெல்லத்தை சர்க்கரை பொங்கலாக செய்யறது, நெய்வேத்தியமாக படித்த நாம வழிபடலாம். இந்த நாளில் புது அரிசி வாங்குறது வீட்டில் செல்வத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அனைத்தையும் வாங்க முடியலை அப்படின்னாலும் எதெல்லாம் வாங்க முடிகிறதோ அவற்றை எல்லாத்தையும் வாங்கி கொள்ளுங்க, ஒற்றைப்படையாக வாங்கி கொள்ளுங்க. ஆடி பெருக்கன்று வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்து அலங்கரித்து இறைவனை வணங்குவது புனிதமான இந்த நாள்ல இறை அன்பை பெற்றுத்தரும். முக்கியமான ஆடி பெருக்கு அன்று நதிகளை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது. அருகில் நதி இருக்கிறவங்க அவற்றின் கரைக்கு சென்று விளக்கு ஏற்றி பூஜை போட்டு வழிபடலாம். ஆறு இல்லாத ஊர்களில் இருக்கிறவங்க வீட்டிலேயே ஒரு சொம்புல தண்ணீர் நிரப்பி அதில் சிறிது மஞ்சள் பூ போட்டு பூஜை அறையில வைத்து அதை கங்கை காவேரியாக பாவித்து வழிபடலாம். இதனை குடும்பம் செழிக்கும். இதனால செல்வ வளம் செழிப்பாகவே இருக்கும். நதிகளுக்கு நன்றி செலுத்தி தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது புண்ணியத்தையும் பெருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆடி பெருக்கு அப்படின்றது மற்றொரு விஷயமாக பார்க்கப்படுவது தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குங்க. ஆடி பெருக்கு அப்படிங்கிறது காவிரி ஆற்றில நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க செய்யும் அற்புதமான நாளா பார்க்கிறோம். இந்த ஆடி பெருக்களை எதை வாங்கினாலும் அது பெருகும் அப்படிங்கிறது மக்களினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. ஆடி பெருக்கள் சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது சிறப்பான அம்சமாகவே இருக்கும். இத்தகைய சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய இந்த ஆடி பெருக்களை செய்ய மறக்க கூடாத சில விஷயங்களும் இருக்கு. கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆடி பெருக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருதுங்க. முதல்ல வீட்டில் பூஜை செய்யறவங்க மஞ்சள் பிள்ளையார் செய்து வைக்க மறக்கக்கூடாது. எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யும் போதும் மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு முதல் வழிபாட்டை முடிச்சுட்டு அதன் பிறகு பூஜையை தொடங்குறது வெற்றியை தரும். பிள்ளையாருக்கு விளக்கு ஏற்றிவிட்டு பின்பு அம்பாளுக்கு நைவேத்தியம் படைத்து வழிபட பாருங்க. ஆடி பெருக்களை தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். அதனால் தாலி சரடு அணிந்திருந்தாலும் கயிறு அணிந்திருந்தாலும் சரடுல சிறு மஞ்சள் கயிறாவது இருக்கிறது நல்லது. அப்படி கயிறு இருக்கக்கூடிய பட்சத்துல அதையும் நீங்க இந்த நாள்ல மாற்றிக்கொள்ளலாம். புதிதாக சரடு அணிபவர்களும் இந்த நாள்ல சரடு மாற்றிக்கொள்ளலாம். விவசாயம் சார்ந்த நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு நாம நன்றி செலுத்த தவறவும் கூடாது. அதே மாதிரி விசாக நட்சத்திரமானது காலை 7:24 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 9:50 மணி வரைக்கும் இருக்கு. தாலி மாற்றுவதற்கான ஏற்ற நேரமாக காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் இருக்கு. ஆடி பெருக்கு அன்று காலை 9 மணிக்குள் வழிபாடு முடித்து புதுமண தம்பதிகள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். ஆடி பெருக்கன்று வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய முக்கிய பொருட்கள் சிலவையும் இருக்கு. அவற்றை முன்கூட்டியே வாங்கி நிரப்பியும் வைத்து கொள்ளணும். அவை அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் வற்றல், எண்ணெய் ஆகியவற்றை வாங்கி நாம நிரப்பி வைக்க மறக்கக்கூடாது. கடைசியாக ஆடி பெருக்கில் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லணும்னா குண்டு மஞ்சளுங்க. இதையும் நாம் வாங்க தவறக்கூடாது.